T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய தளத்திற்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் எங்களுடைய தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பிள்ளையானின் ஷகா இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் பயன்படுத்திய அம்பாறை அலுவலகம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் தீவிரமாக சோதனைக்குட்படுத்தப்பட்டிருப்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றத்தடுப்பு பிரிவினரால் பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு கொழும்பிற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அங்கு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அவர் வழங்கிய அடிப்படையில் தான் சில நாட்களுக்கு முன்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் பிள்ளையானின் அலுவலகத்தை சோதனையிட்டிருந்தார்கள். அந்த சோதனையில் பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து பல ஆயுதங்களை மீட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் அதனை எங்களால் சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில்தான் பிள்ளையானின் ஷகா என்று அழைக்கப்பட்ட இனிய பாரதி சில நாட்களுக்கு முன்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் பிள்ளையானும் இனிய பாரதியும் பயன்படுத்திய ஒரு முக்கிய அலுவலகம் கிழக்கு மாகாணத்தில் சோதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. குறித்த சோதனை நடவடிக்கை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யுத்தம் நிலவிய காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரிந்து சென்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற அமைப்பினுடைய விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் அதன் முக்கியஸ்தராக செயற்பட்ட சிவனேசதுரை சந்திரகாந்த் ஆகிய இருவரின் தலைமையினும் கீழும் அப்போதைய காலப்பகுதியில் பலர் செயற்பட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இருவேறு ஜீப்களில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட சிலரை வெள்ளை ஆடை அணிவித்து அந்த அலுவலகத்திற்கு அழைத்து வந்து அங்கே சோதனையிட்டிருந்தார்கள். அந்த நபர்கள் இனங்காட்டியதற்கு அமைய யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய முக்கிய அலுவலகமாக திகழ்ந்த கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள தாளவெட்டுவான் சந்திக்கு அருகாமையில் இருக்கின்ற பாரிய வீடொன்று சோதனைக்குள்ளாகி இருந்தது. கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்கள் இனம் காட்டியதற்கு இணங்க அவர்களுடன் அந்த வீட்டில் தரித்து நின்று பல மணி நேரமாக தரித்து நின்று கடும் சோதனைக்கு பின்பு அவர்கள் அங்கிருந்து வெளியேறியதாக அதை நேரில் கண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தற்போது குறித்த வீட்டின் முன்பகுதி உணவகம் ஒன்றிற்கு வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் பிள்ளையானின் அலுவலகமாக பல கிழக்கு மாகாணத்தில் பல முக்கிய இடங்கள் செயற்பட்டு வந்திருந்தமை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த வீட்டை சோதனையிட்டிருக்கிறார்கள். இதன் பின்பும் அவர்கள் வழங்கப் போகின்ற தகவல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு முக்கியமான இடங்களில் சோதனை இடம்பெறலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த சோதனையின் போது பல ஆயுதங்கள், பல ரகசியங்கள் மீளெழுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பிள்ளையானின் கைது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இந்த இனிய பாரதியும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். இவர்கள் வழங்குகின்ற தகவலின் அடிப்படையில் தான் கிழக்கு மாகாணம் இவர்களுடைய அலுவலகம் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், பிள்ளையான் மற்றும் இனிய பாரதியின் கைதால் எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை நபர்கள் கைதுக்குள்ளாக போகிறார்கள் என்று.